பிரண்டை துவையல். பிரண்டையை வந்து இந்த மாதிரி ஆஞ்சிக்கணும். இந்த பிரண்டையை வந்து இப்படி தோல் எடுத்துக்கணும். இப்படி தோல் எடுத்து இப்போ தோல் எடுத்து அலசி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகா ஒரு ஆறு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம், ரெண்டு பல் இஞ்சி, பூண்டு ரெண்டு பல், தேங்காய் கொஞ்சம் தேவையான அளவுக்கு. இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயை போடணும். இப்போ வந்து இது தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கணும். இதில் உடச்ச உளுந்து உடச்ச உளுந்து வந்து இந்த அளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கணும். இஞ்சி பூண்டு, அடுத்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய். இப்போ வந்து பிரண்டையை வந்து தனியாக தான் வதக்கி எடுக்கணும். இது ஒன்றா வதக்கி எடுத்தால் நாக்கெல்லாம் காரம். பிரண்டை வந்து உடம்புக்கு நல்லது. முட்டி வலி, கை கால் வலிக்கு அவ்வளோ நல்லது. இது இட்லி, தோசை சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை, தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். இப்போ இது வதக்கியா இப்போ இது வதக்கியாச்சு.
புளி தானே சேர்க்கக்கூடாதுன்றாங்க.
லாஸ்ட்டில் கொஞ்சம் புளி இல்லைன்னா லெமன் வச்சு அரைக்கலாம், நல்லாயிருக்கும். லெமன் சாறு புழிஞ்சு விட்டு அரைக்கணும். புளி சேர்த்துக்கிறவங்க புளி வச்சு அரைக்கலாம். இப்போ புளி வந்து இவ்வளோ புளி போதும். இன்னும் அதிகமாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம், இல்லைன்னா இதிலே கம்மி பண்ணிக்கிறலாம்.
எடுத்துக்கிட்டா.
இது வதக்கும் போது கலர் மாறும். கலர் மாறின பிற்பாடு அந்த தேங்காயோட வதக்கி வச்சுருக்கோம் அதோடு சேர்த்து அரைச்சி உப்பு தேவையான உப்பு போட்டுக்கணும். இப்போ வந்து இது கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அதை வந்து தேங்காயோட சேர்த்துடலாம். இப்போ வந்து இது ஒன்றா கலரிட்டு இப்போ மிக்சியில் போட்டு உப்பு தேவையான உப்பு போட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது மக்களே. முட்டு வலி, கை கால் வலிக்கு எல்லோரும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
செமையா இருக்கு.
பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிடலாம்.
என்ன தனியா பேசினுக்கிறா?
வந்து கடுகு போட்டுடலாம். தாளித்து ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்கி இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி இது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. இதே ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, உடம்புக்கு நல்லது. ரொம்ப ந உடம்புக்கு இது வந்து பிரண்டை துவையல் அவ்வளோ நல்லது.
ஆனா எரியுது தெரியும் தானே அது.
உப்பு பார்த்துக்கோங்க. காரம்னா தேவையான மிளகா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.